நீங்க எடப்பாடி வருவேன் அவன் வருவேன்னு நினைக்கிறேன். இனி நாங்க தான் வருவோம்.
ஆமா.
வந்தோம்னா என்ன பண்ணுவோம்னு எங்களுக்கே தெரியாது.
ஆமா. ஆ.
எங்களுக்கு கனவுல வர்றதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்போம்.
ஆமா. ஆ.
நாங்க ஒரு காட்டு மிராண்டி கூட்டம், எங்களை வந்து கட்டுப்படுத்த எவனால முடியாது.
ம். ஆமா. ஆ. வனிதா உங்களை வச்சு வனிதா உங்களை வச்சு முடிச்சிடாத.
அவன் சொல்றான் பாருங்க, இருபத்தஞ்சு வருஷமா நாங்க எவன்டையும் கேட்கலன்ற.
தாம்பரத்தை போட்டால் பிளாட் போட்டுருவா வனிதா. ஆ.
அதை விட்டுருங்க, அது இங்க வருங்க.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சீமான் பேசிய ஒரு ஆடியோ வந்து லீக் ஆயிருக்கு சார். என்ன பேசியிருக்காரு, என்ன பின்னணி சார் அது?
இல்லை, சீமா ஒரு ஏடிஜிபி வனிதா, அந்த அம்மாவை தாம்பரம் கமிஷனர் ஆக்கணும்னு captain saran ஒரு போலி சாமியார் பவர் சென்டர் இரண்டு பேரும் பேசுகிற வீடியோவை சார் ஆடியோவை ராஜவேலு பேசு தமிழா பேசு வெளியிட்டிருக்கார்.
ஆடியோ சார்.
நான் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அவரை பார்த்தேன். அவர் ஒரு இன்டர்வியூக்காக என்னை கூப்பிட்டுருந்தார், பேசு தமிழா பேச போனேன். அப்போது இந்த வீடியோவை காமிச்சு சொன்னார். இப்போ அது ஆடியோ ஆடியோவா சாரி ஆடியோ வந்திருக்கு. என்னென்னா, சீமானுக்கும் திமுகவுக்கும் ஏழாம் பொருத்தம், சண்டை சச்சரவு. ஆனால் சீமா சபரீசன்கிட்ட சொல்லி வனிதாவை தாம்பரம் கமிஷனர் ஆக்குவதற்கு முயற்சிக்கிறார். அப்போது
அது இயல்பாக நடக்குது தானே சார். வெளியே எது வந்தாலும் அரசியல் மட்டத்தில் எல்லாரும் பேசிப்பாங்க தானே சார். அதை ஒரு பெருசாக எடுத்துக்கணுமா என்ன?
இல்லை, நீங்கள் சொல்கிறது எனக்கு அதிர்ச்சியாக இருக்குது.
ம்.
எடப்ப எடப்பாடி சபரீசன்கிட்ட பேசி ஒருத்தர் போஸ்டிங் போ போ அண்ணாதிமுக போஸ்டிங் வாங்கி கொடுத்துருவாரா? இல்லை சொல்லுங்கள், வாங்கிடுவாரான்னு கேட்குறேன்.
இல்லை சார், மேல் மட்டத்தில் இருக்கவங்க பேசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது தானே சார், அப்படி கேட்குறேன் சார் நான்.
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே. இவர் எப்படி அவர் ஒழிக்கலாம், அவர் எப்படி இவர் ஒழிக்கலாம்? அதிகாரத்துக்கு வருவது தாங்க அரசியல். அது எப்படி எல்லாம் ஒன்றா பேசிக்க? கருணாநிதி ஜெயலலிதா பேசிக்குவாங்களா? அப்புறம் சொல்லுங்கள், பேசிக்க மாட்டாங்க. கருணாநிதி ஜெயலலிதா எப்படி கருணாநிதியுடைய அமைச்சரவையில் ஜெயலலிதாவுடைய வேலை நடக்குமா? ஜெயலலிதாவுடைய அமைச்சரவையில் கருணாநிதியுடைய வேலை நடக்குமா?
இப்போ மறைமுகமாக சீமான் வந்து திமுகவுடன் பேச்சுவார்த்தையில் இருக்கிறார்.
இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. நீங்கள் சீமான் சொன்னால் வனிதாவுக்கு தாம்பரம் கமிஷன் கிடைக்குன்னு அந்த அம்மா நம்புதே. அப்போ ஒரு ஏடிஜிபிக்கு தெரிஞ்ச விஷயம் எப்படி உங்களுக்கு தெரியாமல் போச்சு? ஆ? காரணம், நட்பாக இருந்தால் தான் செய்வாங்க. சபரீசனோடு சீமான் நட்பாக இருக்கார், இதுதான் விஷயம். எதிரியாக இருந்தால் செய்ய மாட்டாங்க.
இந்த இந்த தேர்தலில் திமுகவிடம் பல கோடி ரூபாய் நிதியாக பெற்றிருக்கிறார். யார்? சீமா. ஒரு கோடி ரூபாய் வாங்கி தான் சாட்டை ஒரு இணையதளம் ஆரம்பிச்சிருக்கார். பல முறை பாக்யராஜ், பாக்கியநாதன் யார்? சீமான்னு சொல்லுவார். பாக்கியா ஒருத்தர் தான் போகல, எவனும் தேவையில்லைடா. அதை கேட்டிருக்கீங்களா? ராஜீவ்காந்தி தேவையில்லை, கல்யாண சுந்தரம் தேவையில்லை, யாரும் தேவையில்லை, ஒருத்தர் இருந்தால் போதும். யார்? பணம் வாங்கி கொடுத்துருவான், எனக்கு கட்டிக்கு வாங்கி கொடுத்துருவான், வேலுமணிகிட்ட வாங்கி கொடுத்துருவான், ஜி ஸ்கொயரு பாலாட்டம் வாங்கி கொடுத்துருவான். இதுதான் அவர் சொல்கிறது. அப்போது அந்த captain saran எந்த கப்பலை ஓட்டினா? ஒரு போலி சாமியார். போலி சாமியார் சத்யபிரதா சாகு கையிட்டு உட்காந்துருக்கார், பார்த்தீங்களா? தேர்தல் ஆணையாளர். அதே போல் அன்பில் ம மகேஷ் பொய்யாமொழி உட்காந்துருக்கார். இந்த அது வந்து ஏழு வீடியோ இருக்கான். ஒரு நிருபர் பேரம் பேசிட்டு ப பணம் கொடுத்தா தான் கொடுப்பேன்னு யாருக்கும் கொடுக்க மாட்டேங்கிறாராம். அனைத்து கட்சி அந்த captain saran சொல்லி ஒரு போலி சாமியார்கிட்ட எந்த க விமானத்தை இயக்குனாருன்னு தெரில. ஆ எடப்பாடியோடு நெருக்கமாக இருக்கார். பார்த்தே பார்த்தீங்களா?
ஆனால் இப்போ நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, அதே ஆடியோவில் வந்து அடுத்தது நாங்கள் ஆட்சியை பிடிப்போம் அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. எங்கள் கனவுல வரத்தெல்லாம் நாங்கள் செய்வோம் அப்படின்றாரு சார் சீமான். இது எப்படி பாக்குறீங்க?
அல்ல, ஆ அதாவது அவர் ஆட்சியை பிடிப்பார், விஜய் ஆட்சியை பிடிப்பார், எடப்பாடி ஆட்சியை பிடிப்பார்,
விஜய் பிரபாகரன்.
ஸ்டா விஜய் பிரபாகரன் ஆட்சியை பிடிப்பார், ஸ்டாலின் உதயநிதி ஆட்சியை பிடிப்பார். அந்த சீட்டில் எத்தனை பேர் தான் உட்கார்றது? முதலமைச்சர் நாட்கள் எத்தனை பேருக்கு உட்கார்றது? ஆ உடச்சி அஞ்சு பேர் ஆளுக்கு ஒரு பீஸா வச்சு உட்காந்துக்கிறதா? ஆ மக்கள் யாருக்கு ஓட்டு போடுவான்? ஆ உனக்கு ரெண்டு சதவீதம் ஓட்டு வந்திருக்கு, ரெண்டு சதவீதத்தை ஆறா பிரி. ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு ஆறு எம்எல்ஏ சீட்டு. ஆ தொகுதிக்கு ஐயாயிரம் ஓட்டு கூட வாங்கலையா சீமா? ஆ தொகுதிக்கு ஐயாயிரம் ஓட்டு கூட வாங்காத எப்படி ஆட்சியை பிடிக்க முடியும்?
ம்.
ஐம்ப அறுபதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்க, ஒரு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்க அதிகபட்சம். ஒரு லட்சத்து ஆறா பிரியா பாஞ்சாயிரம் ஓட்டு, பாஞ்சாயிரம் ஓட்டு ஆட்சியை பிடிக்க முடியுமா? ஆ
ஆனால் ரொம்ப நம்பிக்கையாக இருக்காரு சார் சீமான்.
இல்லை, அவருக்கு ரொம்ப நம்பிக்கை தான். அந்த நாட்டை ஆள துடிக்கிறேன். அரணையூர்லேருந்து வந்து அந்த நாட்டை ஆள, கருணாநிதி திரு திருக்கோயிலேருந்து வந்து ஆள துடிச்ச மாதிரி சின்ன கருணாநிதி தான் ஜீமா.
இப்போ தனியாக தனியாக நின்னா தானே நீங்கள் இப்படி சொல்கிறீங்க.
ஆ
என் தம்பி விஜய் கூட கூட்டணி வைக்க போகிறேன்.
வேல்முருகன் கூட கூட்டணி வைக்க போகிறேன் அப்போ பேசி பேசி பேசுகிறாரு.
ம். என்ன பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு?
அதாவது இந்த கூட்டணி திமுக அண்ணா திமுக இல்லாமல் விஜய், சீமா, வேல்முருகன், திருமாவளவன், நாலு பேரை இந்த கூட்டணிகளை கொண்டு வந்துடுவேன், என்னுடைய பழைய நண்பர்கள். யார் சொல்கிறான்? சி அண்ணன் சீமான் சொல்கிறார்.
அண்ணன் சீமான்.
ஆ நான் கொண்டு வந்துடுவேன், கொண்டு வந்தால் ஆட்சியை முடிச்சிருவேன், நான் தான் முதலமைச்சர். விஜய் ஒத்துக்குவாரா?
அதான் சுழற்சி முறையில் சிஎம் சீட்டு சார்.
ஆமாம்,
நீங்கள் ஒரு வருஷம், நான் ஒரு வருஷம், நாலு அஞ்சு அஞ்சு பேர் இருக்கோமா, அஞ்சு பேர் ஒரு ஒரு வருஷம் ஆளுவோம் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்களாம்.
ரைட்டு, அது உண்மைதான். ஆனால் மக்கள் ஓட்டு போடுவானா? மக்கள் ஓட்டு போட்டால் நீங்கள் ராகுல் காந்தியும் கார்கேயும் சொன்ன மாதிரி தான். தேர்தல் ரிசல்ட் வர்றதுக்கு முதல் நாள் இந்தியா கூட்டணி டெல்லியில் கூடுது. அஞ்சு வருஷம் அஞ்சு முதல்ல அஞ்சு பேர் பிரதமராக உட்காந்துக்கலாம்யா, பேசி கீசி முடித்தா அடுத்த நாள் தேர்தல் வந்து ஏழு மணிக்கே மோடி நான் பிரதமர்ன்ட்டார். அப்போ இதுதான் வனிதாவை நீங்கள் தாம்பரம் கமிஷன் ஆக்கக்கூடிய அளவுக்கு திமுக உங்களோட இணக்கமாக இருக்குது. வனிதாவுடைய சகோதரி ஜெயஸ்ரீ, அந்த அம்மா பொட்டு சுரேஷுக்கும் அழகிரிக்கும் ரொம்ப நெருக்கம். அந்த அம்மா ஐஜி, இந்த அம்மா ஏடிஜிபி. இரண்டு பேருமே ஆளுங்கட்சியோடு எப்பவுமே நெருங்கிய தொடர்பு இருப்பாங்க. நீங்கள் ஓபிஎஸ் பிடிச்சி வனிதா திருப்பூர் கமிஷனாக இருந்தது, எக்ஸ்போர்ட் டாலர் சிட்டி, அங்கே டாலராக கொட்டும். இந்த அம்மா ஜெயஸ்ரீ யார்? தங்கச்சி. மது விளக்கில் இருக்கும், இல்லைன்னா ஃபுட் செல்லில் இருக்கும். லஞ்சம் வாங்கி கையும் கிளம்ப பிடிச்சிட்டான் விஜிலன்ஸ். அண்ணன் அழகிரி அஞ்சா அஞ்சா ஃபோன் பண்ணுற, ஏப்பா விட்டுருப்பா விஜிலன்ஸுக்கு. இந்த திராவிட இயக்கம் தானே. ஆ இன்னைக்கு அந்த பாசியில் பணம் வாங்கின பிரமோத் குமார் இன்னைக்கு ரிலீஸ் ஆகிட்டார். அப்போது இதுக்கு இதெல்லாம் பின்னணியில் அரசியல் இருக்குது முழுக்க. நீங்கள் வனிதாவுடைய கணவர் சம்பத், அவர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், அவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. நேர்மையான அதிகாரி. இந்த நார்த் இந்தியா கும்பல் பூரா நீங்கள் கிரிக்கெட் பெட்டிங்கில் ஒரு அது ஒருத்தரை ரிலீஸ் பண்ண சொல்கிறாங்க சம்பத்தை. சம்பத்தால் முடியாதுங்கிறாரு. அபாய் அபாய் குமார் சிங், பல்பீகர் சிங், பிரமோத் குமார் சிங் எல்லாம் அந்த லாலு பிரசாத் யாதவ்கிட்ட ஐ ஐஏஎஸ் பேப்பரை திருடிட்டு வந்து படித்து எல்லாம் வேலைக்கு வந்த ஆளுங்க. ஆ யார் பரீட்சை எழுதி பாஸ் ஆன ஆளுகளே இல்லை. டெல்லியில் லல்லு லல்லுடைய பேப்பரை திருடி கொண்டு கொடுப்பார் லல்லு, அதில் படித்து எல்லாம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் வாங்கிக்கிறது. இந்த பீகார்காரன் பூரா பார்த்தீங்கன்னா பிரமோத் குமார் சிங், அபய் குமார் சிங், எல்லா சிங்குகளும் இப்படி தான் வருவாங்க. அப்போது இவங்க எல்லாம் சேர்ந்து சம்பத்தை, யார் வனிதாவுடைய கணவர் சம்பத்தை சஸ்பெண்ட் செய்து அவரை வேலையை விட்டு துரத்துவதற்கான இந்த North India lobby, North India lobby முழுக்க கிரிக்கெட் பெட்டிங்கு. நீங்கள் இதுக்கு தலைவர் ஜாங்கிட்டு தான்.
இந்த வட இந்திய லாபிக்கு ஒரு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஒரு குற்றவாளியை பல்ல புடுங்குறான் தமிழ்நாட்டில். பீகாரில் பிடிக்கிற முடியுமா? கர்நாடகாவில் ஆந்திராவில் பிடிக்கிற முடியுமா? ஆ இல்லை பஞ்சாபில் பிடிக்கிருவியான்னு பிடுங்கிறதுக்குள்ளே கொரடு இருக்காது, நீயும் இருக்க மாட்டேன். ஆனால் இங்கே இந்த திராவிட இயக்கம் வந்ததுக்கு பிறகு எதை செய்தாலும் இங்கே கேட்பதற்கு நாதி இல்லை. சீமான் தான் இப்போ கேட்கணும். சீமான் எங்கே கேட்டுட்ருக்காரு? கமிஷனர் கேட்டுட்ருக்காரு. தாம்பரம் கமிஷனரை போட்டு விடுங்கிறார்.
திமுகவிடமிருந்து காசு வாங்குகிறார், திமுகவுடன் பேச்சுவார்த்தையில் இருக்கிறார், சபரீசனோடு நெருங்கிய தொடர்பில் இருக்கிறார். இப்படிலாம் இருக்கும்போது இப்போ சீமானுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருப்பாங்களே, இதை பண்ணுங்க இதை பண்ணாதீங்க அப்படின்னு, அது என்னவா இருக்கும்னு நீங்கள் கணிக்கிறீங்க சார்?
திமுகவுக்கு எதிராக அரசியல் பண்ணக்கூடாது.
ஆனால் எல்லா ஸ்டேஜ்லையுமே அவர் திமுகவை தானே சார் பேசுகிறாரு.
இல்லை, அதுதான் அவருக்கு அரசியலை. நீங்கள் திமுகவை எதிர்ப்பது தான் அரசியல். நீங்கள் சவுக்கு போய் முதலமைச்சரை பார்க்குறாரு. முதலமைச்சரை பார்க்கும்போது முதலமைச்சர் சொன்னதாக சவுக்கு சொல்கிறாரு, என் மகனை பேசிடாத, என் மருமகனை பேசிடாத, என்ன என்ன வேணால் பேசிக்க. சந்திக்கிறார சவுக்கு சொல்கிறாரு, என் குடும்பத்தை பற்றி பேசிடாதையா, என் ம மகனையும் மருமகனையும் குடும்பத்தையும் ஜி ஸ்கொயரையும் பேசிடாத, என்ன என்ன வேணால் போ தாக்கு போட்டு தாக்கு. யார் சொன்னது? முதலமைச்சர் சொன்னதாக சவுக்கு பதிவு பண்ணியிருக்கார். இதே கதை தான். என்னுடைய ஜி ஸ்கொயர் நிறுவனத்தை பண்ணிடாத, என் மருமகனை பேசிடாத, என் மகனை பேசிடாத, என்ன என்ன வேணால் பேசி திக்க திமுக பேசிக்க. இதுதான் அசைன்மெண்ட். எல்லாருக்குமான அசைன்மெண்ட்டு அதுதான். அதை சீமான் பேசக்கூடாது என்பதற்காக புட்டிகள் கொடுக்கப்படுகிறது. இதுதான். அப்போது மருமகனையும் மகனையும் பேசாத, ஜி ஸ்கொயரை பேசாதீன்னா நான் சொல்கிறத எனக்கு செஞ்சு கொடு. வனிதாவை கமிஷனராக்கு, தாம்பரம் கமிஷனர், ரோஹித்தை டிசியை போடு, அரவிந்த் டிசியை போடு. நீங்கள் திமுகவே பேசாமல் இருந்தால் சீமானுக்கு இந்த எட்டு பர்சன்ட் ஓட்டு வராது. புரியுது உங்களுக்கு? திமுகவை பட்டும் படாமல் அடி, பாம்பும் ஜாவுனும் தடியும் உடையக்கூடாது. ஏன் அதிமுக வேலுமணியோட காசு வாங்கும்போது அதிமுக இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் ரெண்டாயிரத்தி பதினொன்றில், ப பதினாறில் இதே அரசியல் தான். திமுகவை எதிர்த்து பேசு. இப்போ திமுக ஆளுங்கட்சி திமுகவே பணம் கொடுத்துருச்சு. சீமானை பொறுத்த வரைக்கும் இந்த சந்தர்ப்பவாத அரசியலில் தான் ரெண்டு ரெண்டு அரை அரை பர்சன்டாக ஏறுது. நீ நேரடியாக திமுக அதிமுக எதிர்த்தீங்கன்னா உன்னுடைய வாக்கு சதவீதம் இருபதுக்கு வந்துருக்கும். நீ முழு சந்தர்ப்பவாதி.
அப்போ இன்னுமே சீமான் களத்தில் இறங்கி அதிகமாக வேலை செய்யணும்னு சொல்கிறீங்களா சார்?
செய்ய மாட்டார். யார் சொல்கிறான்னா வெளியேறிய ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரம் சொல்கிறாங்க. இப்படியே தான் ஓட்டிகிட்டு இருப்பார். களத்தில் இறங்கி வேலை செய்யவே மாட்டார். செய்யக்கூடிய மனநிலையில் அவர் இல்லை. செய்யாதனால அவர் கூட எல்லாரும் கட்சி விட்டு வெளியேறி போயிட்டான். ஒரு ஆள் இல்லை, பழைய ஆள்.
இவரை ஒருங்கிணைப்பாளராக போட்ட ரெண்டாயிரத்தி ஒம்போதில் போட்ட எந்த ஒருங்கிணைப்பாளர் இல்லை. ஈழ போராட்டத்துக்கு ஆதரவாக எதுவுமே பேசுவதில்லை. தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக எதுவும் பேசுறதில்லை. மண்ணு திருடுறதுக்கு எதிராக எதுவும் பேசுறதில்லை.
ஆனால் அந்த ஆடியோவில் ஒன்று பேசுகிறாரு, நான் வந்து எப்பவுமே கேட்க மாட்டேன், நான் எனக்கு கொடுத்து தான் பழக்கன்றாரு சார்.
இல்லை, கொடுக்குறக்கு என்ன இருந்தது? அறிவுமதி ரூமில் சாப்பாடுக்கெல்லாம் தங்கிட்டு இருந்தது. உனக்கு என்ன இருந்தது கொடுக்குறக்கு? ஆ, அறிவுமதி சோறு போடலைன்னா உனக்கு சோறே கிடையாது. ஆ, அறிவுமதி தான் உனக்கு அடையாளம். நீ என்னத்தை கொண்டு வந்து அரணையூரில் வந்து, அரணையூரில் உன் கதை தெரியாதா? அரணையூரில் போய் விசாரி தெரியும். ஒன்றுமே இல்லை. கருணாநிதி எப்படி டிக்கெட் வாங்காம வந்தாரோ திருக்குவளையிலேருந்து, அதே கதை தான் நீயும். ஆ, நீ நீ சின்ன கருணாநிதி, அவர் பெரிய கருணாநிதி. அவர் இல்லை, நீ அந்த இடத்த ஃபில்ஃபுல் பண்ணுற. எல்லா இடத்துலையும் சமரசம், எல்லா இடத்துலையும் வசூல், எல்லா இடத்துலையும் காசு. இதுதான் இப்போ naam tamilar katchi. இப்போ எக்ஸ்போஸ் ஆகி போச்சு. என்ன, உதயநிதியை சொல்லி வனிதாவை தாம்பரம் கமிஷனர், ஆ, ரோஹித்தை டிசியாக போடுறது, அரவிந்தை அங்கிருந்து தூக்காதேங்கிறது. நீ எப்படி அப்புறம் திமுக எதிர்த்து அரசியல் பண்ண முடியும்? நீ கரெக்டாக நேரத்தில் இப்போ அண்ணாமலை சொல்கிறாங்கல்ல, அண்ணாமலையுடைய ஆடியோ நிறைய என்கிட்ட இருக்குன்னு இப்போ ஒருத்தர் சொல்கிறாரா இல்லையா? ஆ, அதே போல் திமுக எதிர்த்தா சபரிச நீ என்னென்ன வேலையெல்லாம் எங்களுக்கு செஞ்சுக்கிட்டேங்கிற நான் ஆடியோ வீடியோ ஊடியோ காடியோ எல்லாம் வச்சுருக்கேன். முடிஞ்சு அப்போ எப்படி நீங்கள் நேரம் பேச முடியும்? இதுதான் சீமானுடைய நிலை.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.